சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் காந்தி ஜெயந்தி விழா கொண்டாட்டம். கோவை காந்திபுரம் வி கே கே மேனன் சாலையில் அமைந்துள்ள ஹவுசிங் யூனிட் குடியிருப்பு பகுதியில் சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பில் காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் தூய்மை பணி நிகழ்வுகள் நடைபெற்றன. சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு தலைவர் சாந்தி தலைமையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கப்பட்டு இன்று முதல் நிகழ்வாக அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஹவுசிங் யூனிட் குடியிருப்பு பகுதியில் தூய்மை பணிகள் மற்றும் மரக்கன்றுகள் நடும் விழா தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினோம். தொடர்ந்து எங்கள் சேவை நடைபெறும் எனவும், தற்போது ஹவுசிங் யூனிட் பகுதியில் இருநூற்று பதினாறு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு ஏழாவது மாடியில் வசித்து வருபவர்களுக்கு குடிநீர் ஏற்றுவதில் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே மாநகராட்சி இதற்கு துரித நடவடிக்கை எடுக்குமாறு அவர் தெரிவித்தார். இதில் சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு செயலாளர் அஞ்சலி, உறுப்பினர்கள் கீர்த்தனா, மல்லிகா, மகேஸ்வரி, சித்ரா, பூமதி, மாசிலாமணி, ராஜேஸ்வரி, மணியம்மாள், கவிதா, சந்தியா, பசுபதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சாந்திங்க. நாங்கள் இங்கே சித்தாப்புதூர் பகுதியில் வந்துட்டுங்க காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இந்த சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறோங்க. இங்கே வந்து கார்ப்பரேஷன் வந்து வேலை செஞ்சுருக்காங்க சார். அது பற்றாக்குறையினால் நாங்கள் வந்து மகளிரெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டுங்க இன்றைக்கி வந்து இங்கே மரக்கன்றுகள் வந்து நட்டியிருக்கோம். அப்புறம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துருக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு குடியிருப்புகள் இருக்குங்க சார். இங்கே வந்து தண்ணிக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. நல்ல தண்ணி எல்லாம் ஏழாவது மாடிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குதுங்க. அதை மட்டும் இந்த மாநகராட்சி வந்து கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குங்க. இதை வந்து நான் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேங்க. நான் எங்களுக்கு சீக்கிரமாக குடிநீர் வசதி மட்டும் பண்ணி தரணுங்க.
என் பேர் மணியம்மாங்க. இங்கே ஹவுசிங் யூனிட்டு புதுசாக ஆயிருக்குங்க. அதில் வந்து ரெண்டாவது மாடியில் ஆறாவது பிளாக்கில் நான் இருக்கிறேங்க. மணியம்மா வசித்து வந்தது இருக்கிறேங்க. அதனால் எங்களுக்கு வந்து குடிநீர் வந்து சுமக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க சார். அதனால் நான் குடிநீரே குடிக்கிறது இல்லை, உப்பு தண்ணி குடிச்சிட்ருக்குறேங்க. சளி பிடிச்சி எல்லாம் காய்ச்சல் எல்லாம் வந்துருச்சு, குழந்தைகளுக்கெல்லாம் காய்ச்சல் வந்துருச்சு சார். அதனால் நீங்கள் நல்ல தண்ணி கொஞ்சம் தயவு செஞ்சு ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
வணக்கங்க சார். என் பேர் வந்து மல்லிகா. நான் வந்து சித்தாப்புதூர் ஹவுசிங் யூனிட் புதிய புதிய கட்டிடம் ஆயிருக்குங்களா, அதில் வந்து அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வர்றேன். எங்கள் பகுதியில் வந்து ஏழு வருஷத்துக்கு முதல்ல கட்டு இருந்த பகுதியை இடிச்சிட்டு இப்போ அங்கே முதல்ல இருந்தது வந்து நாங்கள் மூணு ஃப்ளோரு, இப்போ வந்து ஏழு அடுக்கு கட்டிட்டாங்க சார். அதில் வந்து குடியிருப்பு இருக்கிறவங்க வந்து வயதானவங்க எல்லாருமே வசித்து வர்றாங்க. இப்போ தண்ணி வந்து கீழே இருந்து மேலே கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க சார் எங்களைய. ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே ஆனவங்கெல்லாம் தண்ணி எடுக்க முடியாது. குடி தண்ணீர் உப்பு தண்ணி வந்து மேலே ஏறிட்டு இருக்குங்க சார். குடி தண்ணீர் வந்து எடுக்க முடியாத காரணத்தினால ரொம்ப குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறாங்க. வயசானவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். இப்போ வந்து நல்லா இருக்கிறவங்க வந்து சின்ன சிறு வயசுக்காரங்க வந்து கீழேருந்து சுமந்துட்டு போகிறாங்க. ஆனால் மே நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சுமக்க முடியாது. இப்போ தண்ணி பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக போயிட்டுருக்குது. நாங்கள் வந்து எங்கே எந்த பேட்டி கொடுத்தாலும் இந்த கோரிக்கையை தான் முன் முன்னால் வைக்கிறோம்.